2 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு. சரி அப்படின்னா 2 லட்ச ரூபா கொண்டாந்து கொடுத்து என் ஒய்ஃபை நீ கூப்பிட்டு போ, நான் டைவர்ஸ் நான் கையெழுத்து போட்டுறேன் அப்படின்னு. நான் சொன்னேன், பசங்க நான் பார்த்துக்கிறேன்னா உங்களுக்கு எந்த தொல்லையும் வேணாம், நீங்கள் அடுத்த கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு
நீங்க சொன்னீங்க. ரொம்ப நல்ல மனுஷன், very good social service.
But ஆனால் செஞ்ச ஜமுனாவோட மூலம் பசங்க அனாதையாக நிற்கக்கூடாது. பொண்ணை கூட்டு வந்துட்டா பசங்க அனாதையாக ரோட்டில் போகக்கூடாதுன்னு நான் ஒரு இது இருக்கும்.
நல்ல நல்ல எண்ணம், ரொம்ப நல்ல.
என்னால் பசங்க வந்து கெட்டு போகக்கூடாது, பசங்க எனக்கு வேணும், நான் நல்லா பார்த்துக்கணும். அதனால இப்போ
அதெல்லாம் நான் வீட்ல சொல்லல மேடம்.
ஏன் வீட்டுல சொல்லாம ஏன் அதெல்லாம் பண்ண நீ?
அதெல்லாம் தவறு தான்.
அப்ப தெரியலையா?
வந்து
அப்ப சின்ன பிள்ளை மேடம், அப்ப எனக்கு எதுவுமே தெரியல மேடம்.
சின்ன பிள்ளைன்னா ஒரு வருஷத்துல நீ வளர்ந்துட்டியா?
இப்ப வெளியில போனதுனால எல்லாம் விவரம் தெரியும்.
என்ன வெளியில எவ்வளவு நாளா வெளியே போயிருக்க?
2 இயர்ஸா இருக்கேன் மேடம்.
2 இயர்ஸா? அப்போ 2 இயர்ஸ் முன்னாடியே விவரம் தெரிஞ்சிருக்கணுமே.
எல்லாம் நொறுங்கி போயிட்டாங்க மேம்.
நிறைய படம் பாப்பியோ லக்ஷ்மி, பயங்கர டயலாகா விடுற.
பாட்டு மட்டும் தான் பாப்பேன் மேம். பாட்டு மட்டும் தான் பாப்பேன் மேம்.
பொண்டாட்டி இருக்கும்போது என்னத்துக்கு அந்த பொண்ணை லவ் பண்ணீங்க?
எனக்கு பிடிச்சிருந்தது, லவ் பண்ணேன்.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி.
பசங்கன்னா உங்களுக்கு விளையாட்டா இருக்கா? நீங்க பிடிச்சி நீங்க லவ் பண்ணுவீங்க, அவங்கள யூஸ் பண்ணிப்பீங்க, மொபைல் போன் சார்ஜ் பண்ணி கொடுக்க சொல்லுவீங்க, ஃபீஸ் கட்ட சொல்லுவீங்க, வீட்டுல அப்பா அம்மாக்கு காசு கொடுக்காம உங்க பின்னாடி சுத்துவாங்க.
ஃபீஸ்லாம் கட்டல மேடம்.
அதெல்லாம் முடிச்சிட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு விவரம் வந்துடும். ஒரு நாளைக்கு ரியலைஸ் பண்ணிடுவீங்க, இல்ல இவன் ஒத்து வராதுன்னு. இப்ப தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. நாங்கெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.